இன்றைய புனித செப்டம்பர் 10 வில்லனோவா புனித தாமஸ். பிறப்பு கிபி 1048, Villanueva de los Infantes, Ciudad, Spain. இறப்பு செப்டம்பர் 8, 1555, வலென்சியா, ஸ்பெயின். பாதுகாவல் வில்லனோவா பல்கலைக்கழகம். வில்லனோவா புனித தாமஸ் அகுஸ்தினா துறவற சபையை சேர்ந்த ஒரு ஸ்பானிஷ் துறவியாவார். தமது காலத்தில் குறிப்பிடத்தக்க ஒரு போதகரும் சந்நியாசம் மற்றும் ஆன்மீக எழுத்தாளரும் ஆவார். இவர் ஏழைகளின் பால் அன்பும் கருணையும் கொண்ட ஒரு பேராயரும் ஆவார். தோமஸ் கார்சியா ஓய் மார்டினஸ் என்னும் இயற்பெயர் கொண்ட இவருடைய தந்தை ஒரு தானியங்களை அரைக்கும் தொழில் செய்பவர் ஆவார். அவர் தமது தாயைப் போலவே உணவு மற்றும் பலசரக்கு வகைகளை தினமும் ஏழைகளுக்கு கொடுக்கும் வழக்கம் கொண்டவராயிருந்தார். தமது 16 வயதில் கலை மற்றும் இறையியல் கற்பதாக அல்காலா பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தார். தமது கல்வியை முடித்த தாமஸ் அங்கேயே ஒரு பேராசிரியராக பணிபுரிந்தார். கலை, தர்க்கம் மற்றும் தத்துவம் ஆகிய பாடங்களை போதித்த தாமஸ் தொடர்ச்சியான மறதி மனப்பாங்கு உள்ளவராயும் குறைந்த ஞாபக சக்தி கொண்டவராகவும் இருந்தார். இதன் காரணமாகவே கிபி 1516ஆம் ஆண்டு சலமான்கா என்னுமிடத்தில் உள்ள புனித அகுஸ்தினார் துறவற சபையில் இணைந்தார். கிபி 1518ஆம் ஆண்டில் குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். அன்பொழுக இனிமையாக அருட்போதனை செய்வதில் மிகவும் பிரசித்தி பெற்றவராக திகழ்ந்தார். இறைவனின் அன்பு எனும் தலையங்கத்திலேயே பெரும்பாலான சொற்பொழிவுகளை தயாரித்து நிகழ்த்தினார். அன்னை கன்னிமரியாளின் மீது அபரிவிதமான பக்தி கொண்டிருந்தார். கிபி 1533 புனித அகுஸ்தினா துறவற மடத்திலிருந்து மெக்சிகோ நாட்டுக்கு அனுப்பப்பட்ட தாமஸ் அங்கே அரசர் ஐந்தாம் சார்லஸ் அவர்களால் கிரனாடா உயர்மறை மாவட்டத்தின் பேராயராக நியமிக்கப்பட்டார். ஆனால் தாமஸ் அதை ஏற்க மறுத்துவிட்டார். கிபி 1544 மீண்டும் அவர் வலென்சியாவின் பேராயராக நியமிக்கப்பட்டார். ஆனால் தமது முன்னோடிகள் உத்தரவிடும் வரை அதை அவர் தொடர்ந்து ஏற்க மறுத்துவிட்டார். தாமஸ் சிக்கனத்துக்கு பெயர் போனவர். ஒரு முறை தமது இல்லத்தை அலங்கரிப்பதற்காக கிடைத்த நன்கொடை பணத்தை நகரில் உள்ள ஒரு மருத்துவமனையின் பராமரிப்பு பணிகளுக்காக கொடுத்துவிட்டார். அவர் தாம் படுக்க உபயோகித்த பாயை கூட ஏழை ஒருவருக்கு உதவுவதற்காக விற்றுவிட்டார். துறவு மடத்தில் தாம் புகுநிலை துறவியாக இருந்தபோது அணிந்திருந்த சீருடை அங்கியையே பேராயரான பிறகும் அணிந்து வந்தார். தாமஸ் ஏழைகளின் தந்தை என்று அறியப்பட்டார். அனாதைகள், ஏழை பெண்கள், ஆதரவற்றவர்கள் மற்றும் நோயுற்றோர் மீது அவர் கொண்ட தொடர்ந்த அன்பும் மற்றும் பற்றும் அளவற்றது. உறைவிட பள்ளிகள் மற்றும் உயர்நிலை பள்ளிகள் பலவற்றை அவர் கட்டி உருவாக்கினார். தமது 67வது வயதில் வலன்சியாவில் மரணமடைந்த தாமஸின் உடல் அங்கேயுள்ள பேராலயத்தில் பாதுகாக்கப்பட்டது.